எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். முழங்கையில் அடிபட்டால் ஏன் கரண்ட் அடித்த மாதிரி உணர்வு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கேள்வி வந்திருக்கு. இப்போ இதுக்கு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, இப்போ முழங்கையில் அடிபட்டால் ஏன் கரண்ட் அடித்த மாதிரி உணர்வு ஏற்படுதுன்னு பார்த்தா, அதுக்கு உங்களோட முழங்கையில் காணப்படுற உள்நார் நரம்பு சுருங்குறதான் இதுக்கு பிரதான காரணம். இந்த உள்நார் நரம்பு அப்படின்றது உங்களோட கழுத்து பகுதியிலிருந்து உங்களோட முழங்கைகள் வழியாக உங்களோட கைக்குள்ளே பயணிக்கிற ஒரு நரம்பு. உடல்ல இருந்து கைக்கு தேவையான ரத்தத்தை கொண்டு போகிறதான் இந்த உள்நார் நரம்போட பிரதான வேலை. உங்களோட முழங்கை பகுதியில் கியூபிட்டல் டனல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறிய குறுகிய பாதை வழியாக இந்த உள்நார் நரம்பு பயணிக்குது. இந்த கியூபிட்டல் டனல் வந்து அதிக அளவு கொழுப்புத்தன்மையை கொண்டதும் வரையறுக்கப்பட்ட திசுக்களை கொண்டதுமாக காணப்படுது. இந்த காரணத்தினால இந்த உள்நார் நரம்பு வந்து அதிக உணர்திறனை கொண்டதாகவும் தாக்கப்படும் போது பக்கண்டு சுருங்குற தன்மையையும் கொண்டதாக காணப்படுது. இதனால் உங்களோட முழங்கை வந்து எங்கேயாவது அடிபட்டாலோ அல்லது தாக்கப்பட்டாலோ பக்கம் என்ன நடக்கும்னு சொன்னால் உடனே அந்த முழங்கை பகுதியில் காணப்படுற உள்நார் நரம்பு சுருங்குது. இதால் உங்களுக்கு ஒரு கரண்ட் அடித்த மாதிரி ஒரு உணர்வு ஒன்று ஏற்படுது. அப்போ முழங்கையில் கரண்ட் அடித்த மாதிரி உணர்வு ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, அதுக்கு இந்த உள்நார் நரம்பு சுருங்குறது தான் பிரதான காரணம்.